வணக்கம். முருங்கைக்கீரையை பற்றி இந்த வீடியோவில் முழுசாக என்ன ஏதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முருங்கைக்கீரையில் ஏற்கனவே அதை பற்றி எப்படி சாப்பிட்ணும் என்ன ஏதுன்னு எல்லா வீடியோவுமே உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். முருங்கைக்கீரையில் protein, potassium, calcium, vitamin A, vitamin C இவ்வளோ சத்துக்கள் இருக்குது. இதெல்லாத்தை விட அதிகமாக இரும்பு சத்து அதிகமாக இருக்குது உங்களுக்கு. அந்த இரும்பு சத்துனால என்ன பலன் அப்படின்றது, என்ன கெடுதல் இருக்குது அப்படின்றதையும் இப்போது உங்களுக்கு விளக்கமாக கூறுறேன். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு உங்கள் உடல் எந்த மாதிரி இருக்கோ அதை நீங்கள் சரி செய்துக்கலாம். இப்போ முருங்கைக்கீரையை நீங்கள் காலையில் ஒரு 4 மணிக்கு அந்த மாதிரி எழுந்து உங்களுக்கு தேவையான அளவு, அதாவது அது குடிக்க வேண்டியது வாரத்தில் ஒரு 2 நாள் குடித்தா போதும், ஒரு கிளாஸ் அளவு குடித்தா போதும். 1 லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க முதல்ல. ஆரம்பத்தில் அதை நீங்கள் என்ன பயன் அப்படின்னு தெரிஞ்சதுக்காக இதை சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. 1 லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த 3 விரல் எவ்வளோ கீரை எடுக்க முடியும், விரித்து வச்சு இல்லை, சாதாரணமாக இப்படி பிடிச்சி கீரையை எடுத்து அந்த கீரையை கழுவி போடணும். நல்ல தண்ணியில் போட்டு நல்லா ஒரு 20 நிமிஷம் கொதிக்க வைங்க. தண்ணி உங்களுக்கு சுண்டணும்னு அவசியம் கிடையாது. நல்லா கொதித்து அந்த கீரையுடைய வாசனை வர அளவுக்கு இருந்தால் போதும். அதை எடுத்து 1 மணி நேரம் அப்படியே மூடி வச்சு ஆற வச்சுடுங்க. அதுக்கப்புறமா திறந்து மூடி வைங்க. அதில் கீரை நல்லா வேகும் உங்களுக்கு. அதாவது கீழே இறக்கி வச்சுட்டு வரீங்களே, உங்களுக்கு கீரை வந்து அந்த சூடுலேயே வேகும். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் அந்த தட்டை எடுத்து கொஞ்ச நேரம் ஆற வச்சுருங்க. காலையில் ஒரு 6-7 மணிக்கு வெறும் வயிற்றுல குடித்தா கூட நல்லது தான். அப்படி உங்களுக்கு அந்த டைமில் குடிக்க முடியல அப்படின்னா காலையில் டிஃபன் சாப்பிட்டதுக்கப்புறமா அந்த தண்ணியை எடுத்து குடிச்சிடுங்க. இந்த 1 லிட்டர் தண்ணியும் ஆரம்பத்தில் குடிங்க. ஒரு 10-15 நாளைக்கு குடிச்சு பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரா மாதிரி இருக்குது அப்படின்னா அதை நிறுத்திட்டு வாரத்தில் 2 நாள் இல்லை 3 நாள் ஒரு கிளாஸ், சாதாரண சின்ன கிளாஸில் ஒரு கிளாஸ் தண்ணி அதை மாதிரி குடித்தா போதும். இது ஆண்கள் பெண்கள் இருவருமே குடிக்கலாம். 2 பேருக்குமே நல்ல பலன் தெரியும். இந்த முருங்கைக்கீரையில் இரும்பு சக்தி இருக்குது சொன்னேன் இல்லைங்களா, அதனால் உங்களுக்கு அதை நீங்கள் குடிக்கும்போது, அந்த 1 லிட்டர் தண்ணி குடிக்கும்போது உங்களுக்கு உடலில் பல மாற்றங்கள் தெரியும். அதாவது உடலில் உங்களுக்கு ஜீரண சக்தி குறையும், உடல் திடகாத்திரமாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். மற்றும் குடும்பத்திற்கு தேவையான, அதாவது குடும்பம் நடத்துவதற்கு தேவையான பலம் கிடைக்கும். அதாவது சுண்டலி போல் இருப்பது இருக்கும் தம்பி.
உங்களுக்கு மூஞ்செலி போல் சாதாரணமாக இருக்கும். தேவைப்பட்டால் பெருச்சாலியாகவும் மாறும். புரிந்து கொள்ளுங்கள். அந்த அளவுக்கு இந்த முருங்கைக்கீரை தண்ணியில் நல்ல பலன் கிடைக்கும். நீங்கள் முருங்கைக்கீரை வாரத்தில் 2 முறை சமைத்தும் சாப்பிடலாம். ஆனால் சமைத்து சாப்பிட்டால் உங்களுக்கு 25% மட்டுமே பலன் கிடைக்கும். இது போன்று தண்ணீரை கொதிக்க வைத்து அதை குடித்தீர்கள் என்றால் உங்களுக்கு 100% பலன் கிடைக்கும். வாரத்திற்கு ஒரு கிளாஸ் அளவிற்கு 2 நாள் குடித்தால் அல்லது 3 நாள் குடித்தால் போதும். ஆனால் இதை குடிப்பவர்கள் உழைப்பவர்களாக இருக்க வேண்டும். வீட்டில் சாதாரணமாக வேலை வெட்டி இல்லாமல் இருப்பது அது போன்று இருக்கக்கூடாது. அப்படி இருந்தீர்கள் என்றால், இதை குடித்தீர்கள் என்றால் ஒரு நடைப்பயிற்சி 1 மணி நேரம் செய்துவிட்டு வாருங்கள். அப்பொழுது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஏனென்றால் இந்த தண்ணீர் நீங்கள் குடிக்கும்போது உடல் முழுவதும் இரும்பு போன்று திடகாத்திரமாக இருக்கும். ஏற்கனவே கூறியது போன்று கழிவுகள் வெளியேறுவது சிறிது கடினமாக இருக்கும். அதற்காக தான் நடைப்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும் என்று கூறினேன். இந்த முருங்கைக்கீரை சாப்பிடுவதால் உங்களுக்கு, அதாவது தண்ணீர் குடிப்பதால் உடலில் பல மாற்றங்கள் தெரியும். நீங்கள் 1 லிட்டர் தண்ணீர் குடிக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு மாதம் அது போன்று குடித்தால் அடி வயிற்று பகுதியில் வலி எடுக்க ஆரம்பிக்கும். அதாவது ஜீரண சக்தி சரியாக ஆகாததால் உங்களுக்கு பல பிரச்சனைகள் இருப்பது போன்று தோன்றும். அது போன்று உங்களுக்கு சாதாரணமாக தோன்றும் போது அதை நிறுத்தி கொண்டு வாரத்திற்கு 2 முறை குடித்தால் போதும். இந்த தண்ணீர் நீங்கள் குடிப்பதனால் பல பலன்கள் கிடைக்கும், பல விளைவுகளும் இருக்கும். அதாவது யார் இதை குடிக்கக்கூடாது என்றால் கால்கள் வீக்கம் கொடுக்கும், உடல் முழுவதும் வீக்கம் கொடுக்கும். அதாவது கால் பாதங்கள் யானைக்கால் போன்று சிலருக்கு வீக்கம் கொடுக்கும். அது சில காரணங்களால் கால் பாதம் வீக்கம் கொடுப்பதே உங்களுக்கு உடலில் கழிவுகள் இருப்பதனால் தான் கொடுக்கும். அது போன்று இருப்பவர்கள் இந்த முருங்கைக்கீரை சாப்பிட்டாலோ அல்லது முருங்கைக்கீரை தண்ணீர் சாப்பிட்டாலோ உங்களுக்கு வீக்கம் இன்னும் அதிகமாக இருக்கும். அதே போன்று இந்த முருங்கைக்கீரை நீங்கள் அதிகமாக சாப்பிடுவதால் உங்களுக்கு ஜீரண சக்தி குறைபாடு ஏற்படும் போது பைல்ஸ் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அது அதிகமாக இருக்கும். அந்த ஜீரண சக்தியை சரி செய்வதற்காக தான் நடைப்பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். அது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அதே போன்று உடலில் நீர் சக்தி இருப்பதனால் உங்களுக்கு உடல் சிறிது மந்தமாக இருப்பது போன்று இருக்கும். ஆனால் அயன் சக்தி உங்களுக்கு உடலில் அதிகப்படியாக இருப்பதால் உங்களுக்கு திடகாத்திரமாக உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதாவது அயன் சக்தி என்றால் உங்களுக்கு மருத்துவமனைகளில் சில மாத்திரைகள் கொடுப்பார்கள். அது போன்ற மாத்திரைகள், அதாவது இது யார் சாப்பிடக்கூடாது என்றால் கால் வீக்கம் இருப்பவர்கள் சாப்பிடக்கூடாது. கை கால் விழுந்து அதிலிருந்து மீண்டு வந்தவர்கள், அவர்களுக்கு தெரியும், ஒரு புறம் முழுவதும் கை கால் அசைக்கும் போது, அதாவது கை முழுவதும் கட்டு போட்டு தூக்கினால் எப்படி இருக்கும் அது போன்று இருக்கும். அவர்கள் இந்த முருங்கைக்கீரை தண்ணீரை குடித்தால் அவர்களுக்கு இருக்கும் பிரச்சனை அப்படியே 10 மடங்கு 20 மடங்கு அதிகமாக இருப்பது போன்று தோன்றும். ஆனால் நார்மலாக தான் இருப்பார்கள். அவர்கள் உணர்வு அது போன்று அதிகமாக இருக்கும். அதனால் அவர்கள் வாரத்திற்கு 2 முறையோ அல்லது ஒரு முறையோ ஒரு கிளாஸ் அளவுக்கு குடித்தால் போதும். அதிகமாக அவர்கள் குடிக்க வேண்டிய அவசியமில்லை. அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நான் கூறியது போன்று 1 லிட்டர் தண்ணீரில் முருங்கைக்கீரையை போட்டு சாப்பிட்டு குடித்து பாருங்கள். அதுவும் நல்ல பலன் கிடைக்கும். கீரையை பிழிந்து எடுத்து விட வேண்டும். வெறும் தண்ணீர் மட்டும்தான் குடிக்க வேண்டும். அதில் காம்புகள் எதையும் போட வேண்டாம். காம்புகள் உங்களுக்கு போட்டு குடிக்க வேண்டும் என்றால் காம்பை இடித்து வேறு தண்ணீரில் அதை கொதிக்க வைக்க வேண்டும். கீரை இருக்கும் தண்ணீரிலே கொதிக்க வைத்தால் கீரையில் இருக்கும் சத்துக்கள் அனைத்தும் காம்புகள் உங்களுக்கு உறிஞ்சிவிடும். அப்பொழுது சத்துகள் குறைபாடுகள் ஏற்படும். இந்த தகவல் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். முடிந்தால் அனைவருக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். நான் கூறியது போன்று இந்த முருங்கைக்கீரை கை கால் விழுந்தவர்களுக்கு மாத்திரை கொடுப்பார்கள். அதாவது அவர்களுக்கு காலையில் 2 மாத்திரை, மாலையில் 2 மாத்திரை, சிலருக்கு 3 வேளையும் கொடுப்பார்கள், காலை மாலை இரவு என்று. அந்த மாத்திரை அதிகமாவதனால்தான் அவர்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். அயன் சக்தி அதிகமாக இருக்கும்போது, ஜீரண சக்தி குறைபாடு ஏற்படும் போது இந்த அடிவயிற்று பகுதியில் வலி ஏற்படும். அதுதான் உங்களுக்கு ஜீரண சக்திகளை பிரச்சனை ஏற்படுவதற்கான அறிகுறிகள். நிறைய பேருக்கு அடிவயிற்று கீழ் பகுதியில் முக்கோணம் போன்று வீக்கங்கள் இருக்கும், வலி இருக்கும். அவர்கள் வேறு ஏதோ பிரச்சனை என்று மருத்துவரை அணுகினால் அவர்களுக்கு ஏதாவது ஆப்ரேஷன் செய்து அனுப்பிவிடுவார்கள். அது போன்று இருப்பவர்கள் தயவு செய்து எந்த பயமும் வேண்டாம். வயிறை தூய்மை செய்தாலே உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும். மருத்துவமனையில் அதற்கு அயன் மாத்திரை என்று கொடுப்பார்கள். அந்த அயன் மாத்திரை அவர்கள், அதாவது கை கால் விழுந்தவர்கள் 2-3 மாதம் எடுத்தால் போதும். அதன் பிறகு அதை ஒரு மாத்திரை எடுத்தாலே உங்களுக்கு அதிகப்படியான பலன்கள் கிடைக்கும். அவ்வளவு மாத்திரை அதிகமாக எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்களே முயற்சி செய்து பாருங்கள், நல்ல பலன் பெறுங்கள். வணக்கம்.